தண்டுவட பிரச்சனை. இப்போ இந்த முதுகுத்தண்டு வலி இல்லாதவங்களே கிடையாது. ஏன்னா நம்ம வேலை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்குறது, ரொம்ப தூரம் நடக்கிறது, வேலையே செய்யாமல் இருக்கிறது, உட்கார்ந்த இடத்துலையே உட்கார்ந்துருக்கிறது. அதே மாதிரி ஒபேசிட்டி, அதாவது நம்மளோட உடல் எடை அதிகரிப்பு. சில பேர் ஒல்லியாக தான் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு இது மாதிரி வரும். ஏன்னா அவங்க அடிக்கடி படிக்கட்டு ஏறுற மாதிரி நிலையில் இருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த முதுகுத்தண்டு வலி எல்லாருக்குமே வருது. இப்போ இந்த லோ பேக் பெயின்னு சொல்லக்கூடிய முதுகுத்தண்டு வலி எப்படின்னா, ஒன்று ஜவ்வு பிதுங்கி வெளியில் வந்து நரம்பு அழுத்துறதுனால வரும், இல்லை தேய்மான பிரச்சனையினாலும் இந்த பிரச்சனை வரும். அதே நேரத்தில் ஏதோ உங்கள் முழங்கால் மூட்டோ இல்லை ஆங்கிள் கம்ப்ளைண்ட்டோ ஏதோ ஒன்று பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த வலினால நம்ம தாங்கி நடக்கிறதுனாலும் ஒரு பக்கம் ஜவ்வு வந்து பிதுங்கி உங்களுக்கு இந்த இடுப்பு வலி வரும். சில இன்ஃபெக்ஷன்னாலையும் வரும், டிரான்ஸ்வர்ஸ் மைலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அது மாதிரி சில இன்ஃபெக்ஷன்னாலையும் கூட வருது. ஆனால் அதெல்லாம் வந்து அந்த ஃபீல்டில் உள்ள டாக்டர்கள் தான் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ எங்களுக்குன்னா அந்த அனுபவம் இருக்குது. அப்போ ஒரு டிரான்ஸ்வர்ஸ் மைலிட்டிஸ் கம்ப்ளைண்ட்டுனால இடுப்பு வலி வருதுன்னா அவங்க என்ன நிலையில் இருப்பாங்கன்றது எங்கள் அனுபவத்தில் நாங்கள் கண்டுபிடிப்போம். இப்படி இந்த இடுப்பு வலி பார்த்தா பல நிலைகளில் வந்து நம்மளை வந்து பாதிக்கும். அதே மாதிரி இந்த ஜவ்வு பிதுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து டிஸ்க்கு பல்ஜ் ஆகும், அப்புறம் ப்ரொலாப்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் ஹெர்னியேட்டட் டிஸ்காக மாறும், அதன் பிறகு வந்து ஸ்டீனோசிஸாக சுருங்கிரும். அப்போ இந்த நிலைகளையெல்லாம் கடக்கும்போது இந்த தண்டுவடம் என்ன நடக்குன்னா ஒவ்வொரு நிலைகளுக்கு ஏற்றவாறு உங்களுடைய வலியின் தன்மை, அப்போ அந்த பெயின் ஸ்கேலுன்னு சொல்லக்கூடிய அந்த பெயின் ஸ்கேலு வந்து மாறுபடும். அப்போ ஒரு முதுகுத்தண்டு வலி அப்படின்றத வந்து அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. ஏன் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னா, நம்ம மூளையிலேருந்து பிரிஞ்சு தண்டுவடம் வழியாக வரக்கூடிய நரம்பு அது வர்ற பாதையில் நம்மளுடைய விசரல் ஆர்கான்னு சொல்லக்கூடிய நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற உறுப்புகள், அதே மாதிரி இதயம், நுரையீரல், இப்படி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்டுவடம் வழியாக தான் நரம்பு போய் அதை செயல்பாட்டை கொண்டு வருது. இந்த நரம்பு செயல்பாடு இல்லை அப்படின்னா இந்த தண்டுவட பிரச்சனை வந்து நமக்கு அதிகமாகும். அது மட்டும் இல்லை, நார்மல் லைஃப் ஸ்டைலே நமக்கு வந்து பாதிக்கப்படும். அப்போ நம்ம தண்டுவடத்தின் மீது கவனமாக இருக்க வேண்டும்.
தவறினால் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாவோம். அப்போ முதுகு தண்டு வலிதானே, கொஞ்ச நாளில் சரியாயிடும் அப்படின்னு இருந்துடக்கூடாது. அதே மாதிரி மாத்திரை போட்டு சரியாகலைன்னா நம்ம உடனே போய் பிசியோதெரபி பார்க்கணும். பிசியோதெரபி பார்த்து சரியாகலை அப்படின்னா அதற்கு சரியான தீர்வு என்னன்னு தேடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்டுவட பிரச்சனைகளுக்கு இந்த ட்ரை நீடிலிங் தெரபி மூலமாக பண்ணக்கூடிய இந்த சிகிச்சையானது 100% பலன் தருகிறது. என்னுடைய ஒரு பயணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல நான் அதிகமான பேஷண்ட்டை சரி பண்ணேன் அப்படின்னா, அதுவும் 100% சரி பண்ணேன் அப்படின்னா அந்த தண்டுவட வலின்னு சொல்லக்கூடிய இந்த முதுகு தண்டு வலி தான். அப்போ சில பேர் குறுக்கு வலின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மாதிரி இந்த குறுக்கு வலிக்கு நம்ம இது மாதிரி அந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சை எடுத்துட்டு 3 பயிற்சி தான். இந்த 3 பயிற்சியை பண்ணாவே இந்த கம்ப்ளைண்ட்லேருந்து நீங்கள் 100% வெளியில் வர முடியும். ஏதோ 100ல் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலை ஏற்படலாமே தவிர கிட்டத்தட்ட 99% பேருக்கு இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.